This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் க்ரோசரி ஐட்டம்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலையும் நிறைய ஆஃபர்ஸோடையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். அஜித்துக்கு பிடிக்காத மங்காத்தா, விஜய்க்கு பிடிக்காத தி கேட், ரகசியம் உடைத்த வெங்கட் பிரபு. பெரிய பணக்கார குடும்பம் பின்னணியிலிருந்து சினிமா உலகத்திற்கு வந்தவர் வெங்கட் பிரபு என நினைத்து கொண்டிருக்கும் போது தனது கடந்த காலங்களில் எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்தேன் என்பதை பற்றி இயக்குனர் வெங்கட் பிரபு வெளிப்படையாக கூறியுள்ளார். இந்த ஆண்டு வெளியான Vijay the Goat box office collections பற்றி பல விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. பலர் லியோ வசூலை கேட் முறியடித்து விட்டது என்று சொல்கிறார்கள். திருச்சி ஸ்ரீதர் உள்ளிட்ட சில திரையரங்க உரிமையாளர்கள் இந்த ஆண்டு மிகப்பெரிய வசூல் படம் என்றால் அது அசுரன்தான் என்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் விஜயின் கோட் அவரது முந்தைய படத்தை விட அதிக வசூலை கொடுத்துள்ளது. அதேபோல அடுத்த படத்திற்கு அவரது ரசிகர்கள் வெற்றிகரமாக காத்திருக்கிறார்கள். விஜயின் கடைசி படம் என்பதால் பல எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் நிலவுகிறது. அதில் அரசியல் பஞ்ச் வசனங்கள் கட்டாயம் இருக்கும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தை பரபரப்பாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் விஜயின் கோட் செய்த வசூலை விட மலேசியாவில் அதிக வசூல் சாதனை செய்துள்ளதாக அதன் இயக்குனர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். மலேசியாவில் இதுவரை வெளியான இந்திய படங்களில் அதிக வசூலை செய்த முதல் படம் என்ற இந்த இடத்தை கோட் எட்டியிருக்கிறது. இதற்கு முன்னால் ஷாருக்கான் நடிப்பில் வெளியான தில்வாலே இருந்தது. இதை விஜய் படம் முறியடித்து விட்டது என்று கூறியுள்ளார் வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு தனது சினிமா வாழ்க்கை அனுபவம் பற்றி மதன் கௌரி சேனலுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் தனது சினிமா வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடந்துள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனது படங்களில் சிம்பு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார் என்றும் அதே போன்று நயன்தாரா அதே போல் நடித்திருக்கிறார் என்றும் கூறிய வெங்கட், இப்பொழுது தி கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். இந்த வாய்ப்புகள் எல்லாம் பலருக்கும் கிடைக்காதது. விஜய் மற்றும் அஜித் படங்களில் சிறுவனாக நடித்திருக்கிறேன். அப்பொழுது அவர்களை வைத்து படம் இயக்குவேன் என்று யார் நினைத்திருக்க முடியும் என்றும் அவர் பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சென்னை இருபத்தி எட்டு திரைப்படம் தமிழ் சினிமாவை இவர் பக்கம் திருப்பி பார்க்க வைத்தது. இது வெளியாகி பதினெட்டு வருடங்களை கடந்துவிட்டது. இது ஏற்படுத்தி கொடுத்த செல்வாக்கை வைத்துதான் அஜித்தின் ஐம்பதாவது படமான மங்காத்தாவை இவர் இயக்கினார். இந்த கதை முன்பே வேறு வடிவத்தில் இருந்ததாகவும் அஜித் ரசிகர்கள் திருப்தி செய்வதற்காக அதில் சில மாற்றங்கள் செய்தேன் என்றும் இவர் தெரிவித்துள்ளார். இந்த படத்தின் ட்ரெய்லர் பெரிய அளவில் ரீச் ஆனது. ஆனால் அது குறித்து ஒரு எதிர்மறையான கருத்து வெங்கட் பிரபு கூறியுள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில், ஏன் மங்காத்தா ட்ரெய்லர் முதல் எடிட்டிங் முடிந்து அஜித்திடம் காட்டிய போது அது பெரிய அளவில் அவருக்கு பிடிக்கவில்லை. அதே மாதிரி கோட் ட்ரெய்லரும் விஜய்க்கு பிடிக்கவில்லை. அப்படி இருந்தும் இந்த இரண்டும் எப்படி பெரிய ஹிட்? தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை வெளிப்பட வெளியிட்ட இரண்டு பேருமே சம்மதித்தார்கள். வெற்றிக்கு பின் ஃபோன் செய்து இரண்டு பேரும் நான் எடுத்த முடிவு என சொல்லி பாராட்டி இருக்கிறார்கள். முதல் முறையாக ஒரு படத்தின் அறிவிப்புகள் வீடியோ வெளியிடும் பணியை கொண்டு வந்தது நாங்கள்தான். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்படி ஒரு வழக்கம் தமிழ் படங்களில் இல்லை. அது மங்காத்தாவில் நடந்தது. ஆனால் நாங்கள் காட்சிகளை ஹிட் செய்து வெளியிட்டிருந்தோம் என்று பேசியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.